வணக்கம். G news twenty four into seven செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் உதயகுமார். பொன்னேரி நகர் தலைவர் மீது ஊழல் குற்றச்சாட்டு. நகராட்சி கூட்டத்தை திமுக அதிமுக உறுப்பினர்கள் புறக்கணித்து போராட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரி நகர்மன்றத்தின் மாதாந்திர கூட்டம் திமுக நகர்மன்ற தலைவர் பரிமளம் விஸ்வநாதன் தலைமையில் நடைபெற்றது. நகராட்சி ஆணையர் எஸ் கே புஸ்ரா, நகர்மன்ற துணைத் தலைவர் அதிமுகவை சேர்ந்த வழக்கறிஞர் விஜயகுமார் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். நகர்மன்ற கூட்டத்தில் கலந்து கொண்ட உறுப்பினர்கள் நகராட்சி நிர்வாகம் மக்களின் அடிப்படை தேவைகளுக்கு முன்னுரிமை கொடுக்கும் பணிகளை செய்யவில்லை, பொதுமக்களுக்கு அடிப்படை வசதிகளை செய்யவில்லை, நகர்மன்ற உறுப்பினர்களை நகர்மன்ற தலைவர் அலட்சியமாக நடத்துகின்றார், வரவு செலவு கணக்குகளை முறையாக மன்றத்தின் பார்வைக்கு வைக்கவில்லை, ரூபாய் இரண்டு கோடி மேல் ஊழல் நடைபெற்றுள்ளதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது, உறுப்பினர்களின் கருத்துக்களை நகர்மன்ற தலைவர் கேட்பதில்லை, தானே தீர்மானத்தை தயாரித்து அதனை மன்ற கூட்டத்தில் நிறைவேற்றுவதாக கூறிவிட்டு கூட்டத்தை முடிக்கின்றார் என்பது உள்ளிட்ட பல்வேறு குற்றச்சாட்டுகளை முன்வைத்து கூட்ட அரங்கில் தரையில் அமர்ந்து உறுப்பினர்கள் தர்ணா போராட்டம் நடத்தினர். அப்போது நகர்மன்ற உறுப்பினர்கள் நகர்மன்ற தலைவருக்கு எதிராக காரசாரமாக வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். திமுக நகர்மன்ற தலைவருக்கு எதிராக அதிமுக திமுக உறுப்பினர்கள் போராட்டத்தில் ஈடுபட்ட சம்பவம் பொன்னேரி நகர்மன்ற கூட்டத்தில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது.
அப்புறமா என்னதான் ஒரு சேர்மன், ஒரு என்னதான் ஒரு கவுன்சிலருக்கு இவங்க மரியாதை கொடுக்குறாங்க? எங்களுக்கு ஒண்ணுமே புரியலையே. நகராட்சின்னா இந்த அம்மா தான் நகராட்சியா, இல்லை நாங்கெல்லாம் தேர்ந்தெடுக்கப்பட்ட கவுன்சிலர்லாம் ஓட்டு போட்டு இந்த அம்மாவை தே- தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு நகராட்சி சேர்மனா? எங்களுக்கு ஒண்ணுமே புரியல. இவங்க என்ன ஒரு தனிப்பட்ட முறையில் ஜெயிச்சு வந்தாங்களா என்னன்னு எங்களுக்கு ஒண்ணுமே புரியல. ரொம்ப அராஜகமாக நடத்துறாங்க இந்த அம்மா. நானும் திமுக கவுன்சிலர் தாங்க, இல்ல அதிமுக கவுன்சிலர் இருக்கிறாங்க, சுயேட்சை வேட்பாளர் இருக்கிறாங்க, எல்லாமே தான் இருக்கிறாங்க. எல்லாருக்கும் ஒரு மரியாதை கொடுக்க மாட்டேன்னா அப்புறமா என்னதான் சேர்மன் இவங்க? தலைமைக்கும் நாங்கள் கொண்டு போயிருக்கிறோம் எங்க மாவட்ட செயலாளர்கிட்டையும். ஆ, அவங்களும் ஒரு சரியான ரெஸ்பான்சிபிள் கொடுக்கலனாலும் அப்புறமா என்னதான் பண்றது? எங்களுக்கு ஒண்ணுமே புரியல. இது வரையுமே வந்து நிறைய பணம் வந்து நகராட்சியில மூணு வருஷத்துல வரவு செலவு கணக்கு கொடுக்காம பணத்தை சுட்டாங்களா கண்டி வேற ஒண்ணுமே எங்களுக்கு ஒண்ணுமே புரியல. எங்களுக்கு மக்கள் மனதுல எங்களுக்கு தான் கெட்ட பேர், எங்க கவர்மெண்ட் கெட்ட பேர், எங்க சிஎம் கெட்ட பேர், இந்த அம்மானால எங்க சிஎம் கெட்ட பேர், கவர்மெண்ட் தான் கெட்ட பேர். அது இவ- இது மாதிரி எங்க ஒரு நடவடிக்கை இந்த அம்மா பேர்ல வந்து எங்க ஆட்சியில வந்து எடுக்கலைன்னா, எங்க மாவட்ட செயலாளரோ யாருன்னா இந்த அம்மா பேர்ல ஒரு நடவடிக்கை எடுக்கலைன்னா உள்ள பொன்னேரி நகராட்சி கீழ்த்தரமா தான் போகும். அதை வந்து நான் ஆணையா உறுதியாக சொல்கிறேன். அவ்வளவுதாங்க. ஏன்னா இல்லைன்னா நாங்க வந்து ம- மேற்படி நாங்க என்ன பண்றது எங்களுக்கே தெரியல. அனைத்து கவுன்சிலர் கூட்டமா நாங்க கூட்டி அதுக்கப்புறம் என்ன நடவடிக்கை எடுப்போம்ன்றத இந்த ஒரு வாரத்துக்குள்ள ஒன்னாம் தேதியில இருந்து பத்தாம் தேதிக்குள்ள என்ன நாங்க நடவடிக்கை எடுப்போம், இல்ல நகராட்சியிலேயே நாங்க எதற்கும் கூட உண்ணாவிரதம் இருக்கலாம்னு ஒரு முடிவு.
எதுவா இருந்தாலும் அடுத்த மாசம் மீட்டிங் மட்டும்தான். இதோட அதோட கன்சல்ட் பண்றதே கிடையாது. அடுத்த மாசம் மீட்டிங் வரும்.
உட்கார போறியா? கீழே நீங்க ரெண்டு பேரும் உட்கார போறீங்களா?
நீங்க தீர்மானம் பாஸ் பண்றீங்க
அஞ்சு, அதை பாருங்க, மூணு.
நீங்க கேளுங்க, அப்படிதான் பாஸ் பண்ணீங்க. அதுவே பெரிய அவமானம். லாஸ்ட் மந்த் கூட அதே ஒன்பது பேர் வச்சு தான் பாஸ் பண்ணீங்க. இருபத்தி ஏழு கவுன்சிலர் வச்சுக்கிங்க,
போன மாசமே நாங்க வர சொல்ல கணக்கு கேட்டோம்.
இருபத்தி ஏழு கவுன்சிலர் வச்சுக்கின்னு லாஸ்ட் டைம் ஒன்பது பேரை வச்சு பாஸ் பண்றீங்க. இந்த டைம் அதே ஒன்பது பேரை வச்சு பாஸ் பண்ணலாமா?
சட்டம் சொல்றேன், நான் சட்டத்துக்கு உட்பட்டவன், அரசுக்கு நான் கட்டுப்பட்டவன்.
பாத்துங்க.
யார் வந்தாலும் முழுக்க முழுக்க காரணம்
நீங்க பச்சிலே போடாம யாரும் கேள்வி கேட்க மாட்டாங்க. நீங்க பச்சிலே போனா இல்ல படிக்காம கூட மூடி வச்சிருங்க, ஒன்னும் பிரச்சனை கிடையாது.
பொருள் எண் ஆறு, பொருள் எண் ஏழு.
அதான்
மக்கள் பிரச்சனை கேட்க மாட்டேன்றீங்க. என்னவோ தீர்மானம் நிறைவேற்றலை. என்ன உங்க உங்க குறைகள் என்ன கேட்காம ஒரு சேர்மன் என்னங்க சேர்மன்?
எவ்வளவு நாள் எஸ்டிமேட் போகும் ஒரு ரோடு போறதுக்கு? ரெண்டு வருஷமா
குறைகள் ஒரு வார்டு குறைகள் கேட்காம சேர்மன் என்ன சேர்மன்?
தீர்மானம் பாஸ் ஆயிடும்.
தீர்மானம் பாஸ் ஆயிடுமா?
ரோடு போடுறது பாஸ் வார்த்தை எப்படியா பையன் கேட்கறான் ஒரு கவுன்சிலர் பப்ளிக் ஒரு ரோடு போட முடியல, ரோடு போட்டு கொடுங்க.
பாருங்க, தீர்மானம் பாஸ் பண்ணி ரெண்டு வருஷம் நீங்க எல்லாம் வேணாம்.
ஜெனரல் ஃபண்ட் ஸ்கீம் எல்லாமே.
வெளியே போடல, அது என்ன லெட்டர்ல பாஸ் பண்ணியாச்சு.
ஏன்னா அவ்வளவு முடிஞ்சு போச்சு. இல்லை மெகா நிறைவேற்றாங்க, பாஸ் பண்ணு.
அவுட்டா என்ன இருக்குது? நீ உள்ள இருந்தா வெளியே இருந்தா பாஸ் பண்ணியாச்சு.
அவங்க அதான் பாஸ் அதான் பாஸ் பண்ணி எல்லாம் வாங்க, வெளியே போய் வாங்க, வெளியே போய் வாங்க.
அவங்க பதிமூணு சப்ஜெக்ட் எம்டின்ட்டு பாஸ் பண்ணியாச்சு.
இவங்களே இந்த நகராட்சி மக்கள் வரி மக்கள் வரி பணத்தை கொள்ள அடிங்க.
எத்தனை மாசம் நீங்க மாதிரி ரன் பண்ணுவீங்க?
நீங்க கவுன்சிலர் இல்ல, மக்கள் வரி பணத்தை கொள்ள அடிங்க, அதை ரன் பண்ண கொள்ள அடிங்க.
எவ்வளவு மாசம் ரன் பண்ணுவீங்க? ரன் பண்ணுங்க, ரன் பண்ணுங்க. எவ்வளவு?
நான் சொல்றேன், ரோடே போடல இது வரைக்கும்.
ஓ.
ரோடே போடல இது வரைக்கும். போட போடல. சார், அண்ணா, அண்ணா திரும்ப எல்லாரும் போ.